அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம் கன்னிராசியில் பிறந்தவங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க அவங்களுடைய ஆதிகால பரிகார கோவிலை பற்றியும் அவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாம் பாருங்கள், அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தால் கன்னிராசியில் தான் அவங்க பிறப்பாங்க. இந்த கன்னிராசி அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ராசி. இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தால் அவங்க பிறந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வயசு வரைக்கும் வீட்டில் குடும்பத்தில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பத்து வயசுக்கு அப்புறம் தலையெடுத்ததுக்கப்புறம் தான் அந்த குடும்பமே கொஞ்சம் மேலுக்கு வரும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது ஆறாவது ராசி. ஆறாம் இடம் என்பது கடன், நோய், வழக்கு. இவர் பிறந்து தலையெடுத்ததுக்கப்புறம் எல்லாம் நல்ல விதமாக வீடு வாசல் சொத்து எல்லாம் அமையும். ஆனால் சில கஷ்டங்களை உருவாக்கி விட்டுரும். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம் ஜாதகத்தில் ஒரு பேரு புகழை சம்பாதிக்கிறதுக்காக அவங்க எந்த திசையில் அவங்க நல்லா இருப்பாங்கன்னா, ஏன்னா பிறந்தவங்களே நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கிறத விட யார் எந்த நட்சத்திரத்தை பிறக்கிறாங்களோ அவங்க நல்லா இருக்கணும். அதுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் சந்திர திசையில் பிறந்தால் சந்திர திசை ஒரு பத்து வருஷம். இந்த பத்து வருஷத்தில் ஒரு இருப்பு ஒரு ஆறு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து ஒரு ஆறு வருஷம் இருப்பு இருக்குது. இந்த ஆறு வருஷம் இருப்பு சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், ஏழு ஆறு பதிமூணு வயசு, ராகு ஒரு பதினெட்டு வருஷம், பதினெட்டு ஒரு பதிமூணு இருபத்தோரு வயசு, முப்பத்தோரு வயசு. இந்த முப்பத்தோரு வயசுக்கு மேலே அது பாருங்கள் குருதிசை பிறந்துடும். இந்த குருதிசை பிறந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க. இந்த குருதிசை வந்து தான் அவங்க லைஃப்பவே ஒரு சேஞ்ச் பண்ணும். அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சு குருதிசை பிறந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, ஒரு சொத்து வாங்கிறது, ஒரு வீடு வாசல் கட்டுறது, அவங்களுக்குன்னு ஒரு கல்யாண வாழ்க்கையை அமைச்சிக்கிறது, அவங்க குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியாக வீட்டுக்குள்ளே குடும்ப சந்தோஷங்கள் ஏற்படுறது, அவங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு மாங்கல்ய யோகங்கள் வந்து சேர்றது எல்லாம் பாருங்கள். முப்பது வயசுக்கு மேலே அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியாக வாழுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு திசை ஒரு பதினாறு வருஷம், முப்பத்தி ஒன்று ஒரு பதினாறு, நாற்பத்தி ஏழு. இந்த நாற்பத்தேழு வயசு வரைக்கும் சுத்தாத இடம் இருக்காது. எல்லா பக்கம் அவர் போயிட்டு வருவார். எல்லா கோயில்களுக்கு போகிறது, பூஜை புனஸ்டானங்கள் பண்ணுறது, செய்யும் தொழிலை நல்ல லாபங்களை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய போகும். அப்போது அவங்க ஜாதகத்தில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, அந்த அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறக்கும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி தெய்வத்தினுடைய சப்போர்ட்டுகளில் இவங்க அதிகமாக உட்காந்துருப்பாங்க.
இப்போ தெய்வத்துடைய சப்போர்ட், யாரோட சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்போது அவங்க ஜாதகத்தில் யோகம் எப்படி வேலை செய்யணும்னா, அவங்களுக்கு குரு திசை பிறந்து நாற்பத்தாறு வயசு, சனி திசை நாற்பத்தாறுக்கு மேலே பத்தொம்பது வருஷம், அப்போ கிட்டத்தட்ட ரிட்டையர்டு வரைக்கும் போகுதா இல்லைங்களா? அதோடு அவங்க ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து கணக்கு போட்டு பாருங்கள். பிறக்கும்போது சந்திர திசை, ரெண்டாம் திசை செவ்வாய் திசை, மூணாம் திசை ராகு திசை, நாலாம் திசை குரு திசை, அஞ்சாம் திசைங்கும் போது சனி திசை வரும்போது அவர் ரிட்டையர்டு வயசு வந்துடுவார். இந்த வயசு வர்றக்குள்ளே அவர் என்னென்ன தேடி வைக்கணுமோ அதை எல்லாம் தேடி வச்சுக்கிட்டா தான் அவர் பின்னாடி கஷ்டப்பட மாட்டார். இப்போ நம்ம எல்லாமே நம்மளுக்கு கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேடாமல் விட்டுட்டாருன்னா, உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டாருன்னா வாழ்க்கையில் எதை எதை அனுபவிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாமலே போயிடும். அப்போ இதெல்லாம் ஜாதகத்தில் கிடைச்ச பொக்கிஷம் தானே. ஒரு ஜாதகத்தில் பிறக்கும்போது என்ன திசையோ அது எதிர்காலத்தில் என்ன திசை வருதுன்னு இதை கணிக்க தெரியணுமில்ல. கணிச்சு நம்ம வாழ்க்கையில் அந்த திசை வரும்போது நம்ம அதுக்குண்டான சுது சுதாரிப்பு நிறைய பண்ணிக்கணுமில்ல. அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டம் இருப்பாங்க. செலவுகள் பண்ணுறது கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க, ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடமா இருக்குது. அந்த ஊர்லேயே அவங்க வாழ முடியாது. கொஞ்சம் மாறி வந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்போ இதெல்லாம் ஜாதகத்தில் ரகசியமாக தானே இதெல்லாம் சித்தர்கள் வச்சுருக்காங்க. நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இயங்குது, அது நல்லா தெரியுது. சூரிய ஒளி நம்ம மேலே படுது, சூரியனை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் நான் அந்த ஒளி நம்ம மேலே படுதுன்னா அது இந்த பூமிக்கு ஏதோ ஒன்று நீங்களும் சேர்ந்து அதோட ஒளியோடு நம்ம வாழணுங்கிறக்காக அந்த பிரபஞ்சம் வந்து நமக்காக இயங்குது. ஒரு சந்திர ஒளி இரவானா வருது, அது நமக்காக இயங்குது. அப்போ நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணிக்கிறனால இந்த கதிர்வீச்சுக்கள் எல்லாம் நம்ம மேலே பட்டு அது மூலியமாக நம்ம பலனை அனுபவிக்கிறோன்னா இது ஏதோ ஒரு பிரபஞ்ச ரகசியம் தானே. இது எல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் எப்படி உருவாக்கிக்கிறாங்கன்னு பாருங்கள். வானசாஸ்திரம் எத்தனை கிலோமீட்டர் தூரம், அங்கே இருக்கிற ஒளி நம்ம மேலே பட்டு நம்ம ஜாதகம் வந்து ஆக்டிவேட் ஆகுதுன்னா இது ஆச்சரியமாக இருக்கா இல்லையா? இதெல்லாம் தான் தெய்வத்தினுடைய பிரம்மசக்தி. நம்ம ஜாதகத்தில் பிறக்கும்போது என்ன எழுதப்பட்டிருக்கோ அது இந்த பூமியில் அதை கரெக்டாக செய்துட்டு போகணும். நாம் இந்த பூமியில் செய்து வச்சா அடுத்த தலைமுறை எடுத்து பார்க்கும். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு சரித்திரத்தை உருவாக்கணும் அல்லவா? ஏன்னா அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க சரித்திரத்தை உருவாக்க பிறந்தவங்க. ஏதாவது ஒரு சாதனைகள் பண்ணணும். ஒரு கோயிலில் போய் ஒரு மரத்தை நட்டு வைக்கணும். ஒரு மரத்தைவாது நட்ட வச்சா அது ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு வருஷம் இருக்குதுன்னா ஒரு அஞ்சு தலைமுறைக்காவது இவர் ஒரு விதை வச்சார். இன்றைக்கி ஒரு மகராசி யாரோ ஒரு நிழலில் உட்காந்துக்கிறோம்னா அது யாரோ ஒரு புண்ணியமாக வச்சாருன்னு சொல்லி உங்களுக்கு அந்த பேரும் புகழும் மகிழ்ச்சி கிடைக்கும் அல்லவா?
அப்போ இதெல்லாம் அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்து கன்னிராசியில் பிறந்து கன்னிராசியிலே வளர்ந்து அவர் கல்யாணம் மூச்சு குழந்தைகள்லாம் பிறந்து சொத்து சுகத்தெல்லாம் தேடி அவர் சனி திசை வரும்போது ரிட்டையர்ட் ஆகி கம்முன்னு ஆப்பாயிருவார். அது வரைக்கும் அவருடைய ஜாதகத்தில் அந்த போராட்டம், பிரச்சனை, மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பம், கடன் எல்லாம் தான் இருக்கும். ஒரு மனிதனாக பிறந்த எல்லாத்தையும் கடந்து கடந்து வந்தத வாழ்க்கை. கடக்கலைன்னா வாழ்க்கை இல்லையே. எல்லா நேரமும் ஒரு இனிப்பை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு திகட்டாதா? கொஞ்சம் இனிப்புக்கு பதிலாக கொஞ்சம் துவப்பு, கொஞ்சம் கசப்பு, கொஞ்சம் தித்திப்பு, கொஞ்சம் புளிப்பு எல்லாம் கலந்த கலவையை வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் நமக்கு சரியாக இருக்குது. ஸ்வீட்டவே நம்ம சாப்பிட்டா அப்போ தொ அப்போ திகட்டிடும். அதே போல் தான் இனிப்புங்கிற வாழ்க்கை கொஞ்சம் இருந்தாலும் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் எல்லாத்தையும் கலந்து வாழ்கிற வாழ்க்கையை கடவுள் நம்மளை கேட்காமலே செஞ்சு வச்சிட்டார். அதை அனுபவிச்சு தான் ஆகணும் பாருங்கள். என்ன கொஞ்சம் எச்சா அனுபவிக்கிறவங்க கொஞ்சம் இருப்பாங்க, கொஞ்சம் கம்மியாக அனுபவிக்கிறவங்க இருப்பாங்க. இந்த வித்தியாசப்படுமா ஒழிஞ்சு அனுபவிக்காமல் இருக்க முடியாது. அப்போ அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் க கஷ்டத்தை கேட்டு பாருங்கள் அவங்ககிட்ட. எப்படி சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் எத்தனை கஷ்டத்தை சொல்கிறான்னு பாருங்கள். வெளியே சொல்லாது நிறையா இருக்கும், உள்ளுக்குள்ளே வச்சு மறுகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கௌரவமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு என்னமோ ஆண்டவன் படைச்சாரு வாழ்ந்துட்டுருக்கிறோம்ப்பா அப்படின்னு போயிடுவார். எப்படியெல்லாம் அந்த காலத்தில் நாசூக்காக சொல்லி தப்பிச்சு அவங்க கஷ்டத்தை உள்வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். கடல் உள்வாங்கின மாதிரி அவருடைய மனசு உள்வாங்கியிருக்குது. அந்த சுவாரஸ்யமாக யாருக்கிட்டையும் பேச முடியாது. அப்போ இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதம்னு இருந்து பாருங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் தான் ஒரு ஆதிகால பரிகார கோயில் வச்சுருக்கேன். நாகப்பட்டினம் மாவட்டம் திருவள்ளம்பாடி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த கோவில் இருக்குது, கோபாலகிருஷ்ணர். இந்த கோவில் வந்து கோபாலகிருஷ்ணர் அது கோயில். இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் இருக்குது. அந்த கோவிலில் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கோபாலகிருஷ்ணர் கோயிலுக்கே கொண்டு போய் விட்டுரும். அந்த கோவிலில் போய் நீங்கள் அஞ்சு விளக்கு தெய்வம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி பூஜை பண்ணி நீங்கள் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நீங்கள் இதை வாழ்க்கையில் ஒரு முறை செய்துட்டு வாங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எத்தனாம் பாதத்தில் பிறந்தீங்களோ அந்த கோயில் தான் இந்த கோயில். இது மட்டும் செய்யுங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். எல்லாமே இந்த ஆதிகால பரிகார கோயிலில் இந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். அந்த புத்தகம் வந்து கீழே ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வீட்டுக்கே உங்களுக்கு டோர் டெலிவரி வரும். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் இந்த சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லுவாங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.